என் அன்பு பிள்ளையே நீ பட்ட கஷ்டங்கள் மறையும் நேரம் நெருங்கிவிட்டது நீ ஓடி ஒளிந்தது போதும் தங்கமே இல்லாமல் பசி இல்லாமல் தூக்கம் இல்லாமல் அவதிப்பட்டது போதும் இனி உன் கண்ணீர் வீணாக கூடாது நான் உன் அருகில் இருந்து உன்னை கண்காணித்து உன் கர்ம வினைகளை போக்கி உனக்கு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி இருக்கின்றேன் இனி வரும் காலம் இனிதாகும் இன்று கலங்குகின்றனி விரைவில் குலுங்க போகின்றார் நாம் கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களைப் பற்றி கவலைப்படக்கூடாது எதிர்காலத்தில் நடக்கும் விஷயங்களைப் பற்றி யோசிக்கக்கூடாது நிகழ்காலமே நம் கைகளில் இருக்கின்றது லட்சியத்தை அடைய விரும்புபவன் நிகழ்காலத்தில் மட்டுமே வாழ்வான் பந்த பாசமே துன்பத்திற்கு காரணம் ஒருவன் இன்பமாக வாழ வேண்டுமானால் பற்றற்ற நிலையில் இருக்க வேண்டும் எவன் எதிர்காலத்தை சந்திக்க தயாராக இருக்கின்றான் கிடைக்கும் சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்கின்றானோ அவன் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பான் வெறும் அதிர்ஷ்டத்தை நம்புபவன் அழிந்துத்தான் போவான் ஒரு மன்னன் தவறு செய்தார் அவன் கீழ் உள்ளவர்கள் தவறு செய்வார்கள் ஆதலால் மன்னன் ஒவ்வொரு செயலையும் நன்கு ஆலோசனை செய்து செய்ய வேண்டும் ஆன்மீக வழியில் வாழாதவன் வாழ்ந்தாலும் இறந்தவன் ஆகின்றான் ஆன்மீக வழியில் வாழ்ந்தவன் இறந்தாலும் உயிருள்ளவன் ஆகின்றான் தான் விரும்பும் அனைத்தும் அடைந்தவன் ஆவான் அனைத்தும் இறைவன் கையில் உள்ளது ஆதலால் கிடைப்பதைக் கொண்டு திருப்தி அடைய வேண்டும் பசுக்கன்று ஆயிரம் பசு கூட்டத்திலும் தன் தாகை அடையாளம் கண்டு அதைத் தொடரும் அதுபோல் கெட்டவன் கெட்டவர்களுடனும் நல்லவன் நல்ல நண்பர்களுடனும் செல்கின்றான் இந்த உலகில் மூன்று ரத்தினங்கள் உள்ளது உணவு நீர் இன்சுல் வெறும் கற்களான முத்து பவளம் போன்றவற்றை முட்டாள்களை ரத்தினம் என்று கூறுவர் நாம் செய்யும் காரியங்களின் பலனையே நாம் அடைக்கின்றோம் நல்லதும் கெட்டதும் நாம் செயல்கள் மூலமே விளைகின்றது முன் செய்த புண்ணிய பலன்களை நாம் இன்று அனுபவிக்கின்றோம் நான் நானிருக்கின்றேன் உன்னோடு எப்போதும் நான் துணை இருப்பேன் குழந்தை இன்றோடு நீ போராடும் பெரிய பிரச்சனையை அதிசயமாய் நன்மையில் முடிய செய்யப் போகின்றேன் கலங்காதே குழந்தையே உன்னை தவறாக நினைப்பவர் உனக்கு தேவையில்லை நீ நீயாகவே இரு நல்லதே நடக்கும் உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற பொறுப்பு உன் தந்தையாகிய இந்த சாகிக்கு உள்ளது எனது வார்த்தைகளை நம்பு மனம் புன்னாகி போனதே என வருந்தாதே நீ விரைவில் அனைத்து இன்பங்களையும் பெறுவார் உனது வேண்டுதல்கள் கேட்கப்பட்டது தங்கமே அது நிறைவேறிய தீரும் உனக்காக நான் வகுத்த வழியில்தான் நீ பயணிக்கின்றா பயம் இன்றி முன்னேறு வரும் தடைகள் எல்லாம் உன் நலனுக்காகத்தான் உன் பொறுமைக்கும் உன் நம்பிக்கைக்கும் நீ கனவிலும் நினைக்காத வாழ்வை நான் உனக்கு அமைத்து தருவேன் விழிப்பு நிலையிலும் கனவு நிலையிலும் பல யோசனைகளும் எண்ணங்களும் உங்களை தொந்தரவு செய்யாமல் இருக்க உங்கள் மனதை எனது போதனைகள் மீது திருப்புங்கள் சாஷ்டாங்கமாக என்னை நமஸ்கரித்துவிட்டு உங்கள் கடமைகளை செய்யுங்கள் நல்லதையே நான் நடத்தி தருவேன் கலங்காதே கடந்த கால நினைவுகள் எதிர்கால எண்ணங்கள் பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்பதை விட நிகழ்காலத்தில் புத்துயிர் பெற்று என்னை நினைவில் நிறுத்து எல்லாம் சரியாகிவிடும் எல்லாம் சந்தித்து முடித்து விட்டார் இனி இழந்ததையெல்லாம் வேறு வடிவில் உன்னை வந்தடைய வழி செய்வேன் நம்பிக்கையுடன் இரு குழந்தையே எது வந்தாலும் துணிந்து எல்லா வகையிலும் உனக்கு உதவுவதற்காக அர்ஜுனனுக்கு தேர்வூட்டிய கிருஷ்ணனைப் போல நான் வருவேன் உன் உயர்வுக்கு தடைக்கல்லாக எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படி நான் உனக்கு பல வழிகளை திறப்பேன் நீ நம்பிக்கையோடு முன்னேறி செல் நீ எதற்கும் கலங்காதே உன் சாயப்பா தான் இருக்கின்றேன் யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசட்டும் உங்கள் பாதையில் உறுதியாக செல்லுங்கள் உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள் உங்கள் மீது வைக்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கையே நீங்கள் என் மீது வைக்கின்ற நம்பிக்கையாகும் என்னால் எதுவும் முடியும் என்று சொல்லுங்கள் நிச்சயம் அது முடியும் காரணம் உன்னில் இருப்பது நீயல்ல நான் என்பதை புரிந்து கொள் விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் சரி கலங்காது நான் உன்னை ஜெயிக்க வைக்கின்றேன் நீ ஜெயிக்கும் வரை கூடவே ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் துணை இருப்பேன் எத்தனை நாட்கள் ஆனாலும் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் நீங்கள் என் வேண்டுதலுக்கு கட்டாயம் பதில் தருவீர்கள் சாயப்பா நான் முழுவதும் உண்மையே நம்பியிருக்கின்றேன் என்று என் மீது இவ்வளவு நம்பிக்கை கொண்டிருக்கும் என் பிள்ளையை நான் எப்படி கைவிடுவேன் உன் சோதனைகள் அனைத்தும் சாதனைகளாக மாறும் காலம் வந்துவிட்டது தங்கமே உன் வேண்டுதலுக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும் கோபம் எப்பொழுதும் முட்டாள்தனத்தில் ஆரம்பித்து வருத்தத்தில் முடிகிறது இரக்கமே கோபத்திற்கான மாற்று மருந்து உனைக்கென்று தனித்திறமை உண்டு உன்னை அடுத்தவருடன் ஒப்பிட்டு தரம் தாழ்த்திக் கொள்ளாது உனக்கென்று உள்ள திறமை மற்றவர்களுக்கு இருக்காது தங்கமே என்றும் நீ நீயாக இரு தன்னம்பிக்கையுடன் தளராமல் முன்னேறு உன் வாழ்வில் உனக்கு என்ன சோதனை தடங்கள் வந்தாலும் உனக்கான வெற்றியையும் உன் முன்னேற்றத்தையும் யாராலும் தடுக்க முடியாது நீ தொட்டது எல்லாம் பொன்னாகும் நேரம் நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறும் நேரம் எதை பற்றியும் நினைத்துக் உனது கை ஓங்கும் நேரம் இது நான் உனக்கு ஒரு வாக்குறுதி தருகின்றேன் உன் எதிர்காலம் நல்ல முறையில் அமைத்து தருவேன் உன்னை துரத்தி அடித்தவரும் உன்னை ஒதுக்கியவரும் காரணமில்லாமல் உன்னை காயப்படுத்தியவரும் வியக்கும் வண்ணம் நீ வாழ்க்கையில் உயரப்போகின்றா அதை நான் நடத்தி காட்டுவேன் விட்டு ஒருபோதும் விலக மாட்டேன் பொறுத்திருந்து இனி நடக்கப்போவதைப் பார் வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகின்றா நான் நுழைவதற்கு எனக்கு எவ்வித கதவும் தேவையில்லை குழந்தையே எனக்கு எவ்வித உருவமோ நீளமோ கிடையாது எப்போதும் எங்கும் நான் வசிக்கின்றேன் என்னை நம்பி பால் லயமாகும் மனிதனின் எல்லா காரியங்களையும் பொம்மலாட்டத்தை போன்று நான் இன்று நடத்துகின்றேன் கிரகங்கள் நமக்கு எதிராக செயல்பட்டாலும் ஏன் அருளால் வெற்றி பெறலாம் ஐயங்களும் கஷ்டங்களும் உன்னை சற்று அசைத்து உன் நம்பிக்கையை உரிதப்படுத்தவே உன்னை சூழ்கின்றன என்பதை முதலில் நீ உணர வேண்டும் அந்த சோதனை காலத்தில் நீ முழு நம்பிக்கையுடன் என்னை பற்றி கொண்டு தொடர்ந்து முயற்சிகளை செய்வாயானால் முடிவில் உன் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற்று நீ வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் நான் மௌனமாக பார்த்துக் கொண்டிருப்பதாக தெரிந்தாலும் படத்திலும் விக்கிரகத்திலும் உயிருள்ள பல வடிவங்களில் உன்னோடு கொண்டுத்தான் இருக்கின்றேன் தங்கமே உன் வாழ்க்கையில் ஆரம்பித்த அனைத்தும் உனக்கு அதிசயமானதாக மாறும் நான் உன்னை வியக்க வைக்கும் நேரம் இது என்னை முழுவதுமாக புரிந்து கொள்வார் என் வழியில் செல்லும் பிள்ளைகள் வாழ்வை நன்கு உணர்த்துள்ளனர் பெரிய அலையோ சிறிய அலையோ அதை தாண்டி அவர்கள் சென்று பிறவிக் கடலை நீந்த தயாராகிவிட்டார்கள் சிலர் இன்னும் விரக்தி மனநிலையில் இருந்து வெளிவர முடியாமல் தவிக்கின்றனர் நான் உங்களுக்கு தரும் சக்தி அளப்பரியது நீங்கள் செய்த வினையின் அளவு நபருக்கு நபர் வேறுபட்டாலும் நான் என்னை வணங்கும் அனைவரும் ஒரே அளவு சக்தியை வழங்குகின்றேன் சரியான முறையில் நீ சக்தியை விரயமாக்காமல் பயன்படுத்து கண்டிப்பாக நீ நினைத்ததை சாதிப்பாய் விரக்தி மற்றும் சலிப்பு உன் சக்தியை வீணாகுகிறது புரிந்துகொள் உனக்கான சக்தியை உன் சாயப்பா நான் தருகின்றேன் இன்னும் இரண்டே நாட்களில் நீ நினைத்ததை நான் நடத்தி தருவேன் கலங்காதே தங்கமே உன் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் காலம் வந்துவிட்டது உன் மீது துளி அளவு கூட அன்பு இல்லாத மனிதரிடம் சென்று ஏன் என் மீது அன்பு இல்லை என்று அந்த இடத்தில் கேட்டால் உனக்கு அவமானங்கள் மட்டுமே மிஞ்ச அதனால் எவரிடமும் சென்று என் அன்பை புரிந்து கொள் என்று மண்டியிடாதே உன் அன்பு புரிந்தான் அவர்களே உன்னை தேடி வருவார்கள் தைரியமாக இரு உன் சாகியப்பா உனக்கு துணை இருக்கின்றேன் நிச்சயமாக இறைவன் ஒரு சோதனைக்கு பின் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை தருவான் இப்போது கவலையை விட்டு நிம்மதியாக இரு நல்லதே நடக்கும் உன் வாழ்வில் ஒரு அற்புதத்தை நான் நிகழ்த்தி காட்டுவேன் நீ போகும் வழிகளில் எந்த ஆபத்தும் நேராமல் இருக்க உனக்கு துணையாகவும் பாதுகாப்பாகவும் நான் உடன் வருவேன் பயப்படாதே பிரச்சனைகளை பார்த்து நீ பயந்து ஓடினால் அது உன்னை இன்னும் வேகமாக துரத்தும் தைரியமாக சந்தித்து உன்னுடைய வேலையை நம்பிக்கையோடு செய் அப்பா நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன் எதை குறித்தும் கலக்கம் வேண்டாம் காரியங்கள் அனைத்தும் இந்த சாகியின் கையில் உள்ளது உன் வாழ்வில் நானே ஒளியாவேன் அன்பு குழந்தையே வாழ்க்கையில் சில தருணங்களை கடந்து செல்வது கடினமாகத்தான் இருக்கும் இருந்தாலும் தன்னம்பிக்கையுடன் அதனை கடந்து சென்று விட்டாய் என்றாள் நிச்சயம் துன்பத்திற்கு பின் இன்பம் இருக்கும் எதுவும் நடக்காத போது எதற்காக கலங்கி நிற்கின்றாய் தங்கமே உன் வாழ்க்கை பாதையில் நீ விரும்பியதை நான் கொண்டு வரும் நேரத்தில் கலங்குவது ஏன் நீ கேட்டதைத்தான் கொண்டு வருகின்றேனே ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் கலங்காதே நீ எதிர்பார்த்தது எதிர்பார்த்தபடியே உனக்கு கிடைக்கும் உன் வாழ்வில் உத்வேகம் ஏன் குறைகிறது சில விஷயங்களுக்கு நீ எந்த தீர்வும் கிடைக்காது என்று நீயே முடிவு செய்து கொள்கின்றா அதன் பிறகு அதனை எண்ணி கலக்கமடைகின்ற ஆனால் வாழ்க்கை அற்புதமானது குழந்தையே உனக்கு கொடுப்பதற்காக பல அற்புதமான பரிசுகளை அதை கொண்டுள்ளது நீ தீரவே தீராது என்று நினைத்த பிரச்சனைகள் தீர்ந்து நீ என்ன சாதிக்க நினைத்தாயோ அதனை சாதிப்பாய் இதுவே நிதர்சனமான உண்மை எனவே மீண்டும் பழைய உத்வேகத்தோடு முயற்சி செய் உன் எண்ணம் வெற்றி பெற நான் ஆசிர்வதிக்கின்றேன் கிடைக்கப் போகும் வாய்ப்புகளை தவறவிடாதே எதுவாக இருந்தாலும் கலங்காதே எனது விரல் நுனியில் உனது வாழ்க்கையின் அத்தியாயம் இனி உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கப் போகின்றது நீ நினைப்பதை கொடுப்பதற்கும் கொடுப்பதை நினைக்க செய்வதற்கும் உன் சாயப்பா நான் இருக்கின்றேன் நம்பிக்கையுடன் இரு உனக்கான வேண்டுதல் பலன் உன்னை நாடி வரும் பொன்னான வாழ்க்கை ஆரம்பமாகும் உன் வாழ்வில் நிகழ்பவை நிகழ்ந்தவை இனி உன் வாழ்வில் நிகழும் அனைத்து செயல்களுக்கும் நானே பொறுப்பாவேன் முழுமையான பரிபூரண சரணடைதலும் எனிடம் உன் வலுவை நீ சிலித்துவிட்டு உன் கடமைகளில் மட்டும் கவனம் கொள் கனவிலும் நீ நினைக்காத வாழ்வினை நான் உனக்கு அமைத்துத் தருவேன் நம் உறவுகள் எல்லாம் உள்ளே விஷத்தன்மை கொண்டவர்களாகவும் வெளியே இனிப்பு பூசப்பட்டவர்களாகவும் இருக்கின்றார்கள் எதிலும் கவனம் தேவை குழந்தை பக்தியை விட சரணடைந்தல் சிறப்பானது இறைவனிடம் முழுமையாக சரணடைந்தவர்கள் நடந்ததை எண்ணி வருந்துவதும் இல்லை நடக்கப் போவதை எண்ணி பயப்படுவதும் இல்லை நல்லதே நடக்கும் என்று நம்பிக்கையுடன் இருக்கின்றனர் இறைவனிடம் சரணடைந்து விடுங்கள் நடப்பது அனைத்தும் நல்லதாகவே தெரியும் நீ அடுத்தடுத்து சாதிக்க போகும் காரியங்களுக்கு ஆரோக்கியம் மிகவும் இன்றியமையாததாகும் ஆனால் சில நேரம் ஏதோ ஒரு கவலை ஏதோ ஒரு பயம் உன்னை ஆட்கொள்ளும் பொழுது நீ உன் ஆரோக்கியத்தை கவனிக்க தவறுகிறார் அது தவறு குழந்தையே உன் வாழ்வை எந்த நிலையில் இருந்து மீட்டுக் கொண்டு வருவதற்கு உன் ஆரோக்கியம் உறுதுணையாக இருக்கும் எனவே உன் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்து உனக்கான கால நேரத்தை நான் உருவாக்கித் தருவேன் அப்போது நீ ஆரோக்கியத்தோடு இருந்து நான் கூறியதைப் போல நேர்மறை எண்ணத்தோடு செயல்பட்டால் உனக்கான வெற்றி நிச்சயம் உன் பிரச்சனைகள் அனைத்தும் என்றோடு தீர்ந்துவிட்டது அளவு கடந்த கஷ்டத்தை அனுபவிக்கின்றாய் என்று வருத்தமடையாதே உனக்காக எல்லையில்லா சந்தோஷம் காத்திருக்கின்றது கவலைப்படாதே முடிந்தவரை போராடுங்கள் வாழ்க்கை எதையாவது ஒன்றை இழக்க செய்யும் ஆனால் நீங்களே நினைத்து பார்க்காத அளவிற்கு ஏதாவது ஒன்றை சுவாரஸ்யமாக கொடுக்கும் இறைவனை போற்றும் உதடுகளை விட பிறருக்கு உதவி செய்யும் கைகளே உயர்வானது நாம் எப்படி என கடவுளுக்கு தெரிந்தால் போதும் குழந்தையே மற்றவர்களுக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை நம் இலக்குகளில் கவனம் இருந்தால் போதுமானது கல்லெறிபவர்கள் கட்டாயம் ஒருநாள் ஓய்ந்து விடுவார்கள் கலங்காதே எவ்வித கஷ்டங்கள் வந்தாலும் கவலைப்படாமல் பொறுமையாக உன் வேலையை மட்டும் பார் கஷ்டங்களை தவிடு பொடியாக நான் ஆக்கிவிடுகின்றேன் நீ என்னிடம் கேட்டதை நான் உனக்கு தருவேன் தரத்தான் போகின்றேன் முதலில் நம்பிக்கையுடன் இருந்த நீ இப்போது மெல்ல மெல்ல தளர்ந்து விட்டார் ஒவ்வொரு நாளையும் கஷ்டப்பட்டு நகர்த்தி வருகின்ற என் வார்த்தையை காப்பாற்ற நான் பாடுபடுவேன் உன் வாழ்வில் சிறு தான் ஏற்பட்டுள்ளது கவலை வேண்டாம் உன் தந்தை நான் இருக்கின்றேன் உன்னை கை தூக்கிவிட எனது கடமை வெகு விரைவில் நடக்கும் நான் உன்னிடம் வந்திருக்கின்றேன் என்னை நீ கெட்டியாக பிடித்துக்கொள் புதிய வழிகளை நான் உருவாக்கித் தருவேன் உன் பிரச்சனைகளுக்கு தீர்வாக இன்று உன் இல்லம் தேடி வருவேன் காத்திரு உன் வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்கும் தருணம் இது அற்புதங்கள் நிகழ உள்ளது உன் பிரார்த்தனையையும் பக்தியையும் கண்டு என் மனம் ஆனந்தம் கொண்டது நீயும் உன் குடும்ப உறுப்பினர்களும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப் போகின்றீர்கள் என் சாகி நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் தங்கமி யாரையும் காயப்படுத்தவும் குறைத்து நடத்தவோ செய்யாது இன்று நீ பலமிக்கவராக இருக்கலாம் ஆனால் காலம் உங்களை விட பலம் வாய்ந்தது உன் வாழ்க்கைக்கான சிறந்த திட்டம் என்னிடம் உள்ளது உனக்கானது எல்லாம் வரிசையாய் வந்து குவியப் போகின்றது உன்னை பற்றி ஒருவன் குறை பேசுகின்றான் என்றான் அவன் நீ சுமந்து கொண்டிருக்கும் சுமையை சுமப்பதற்கு தயாராகின்றான் என்று அர்த்தம் நன்கு அறிந்து கொள் ஒருவன் இன்னொருவனைப் பற்றி குறை பேசும்போது அவன் அனுபவிக்கும் மனசங்கடங்கள் அனைத்தும் திசை திரும்பி குறை பேசுபவனிடம் சென்றடையும் அதனால்தான் மனிதனின் வாழ்க்கை ஒரு நிலையில் இருப்பதில்லை எதையும் சிந்தித்து செயல்பட்டால் வாழ்க்கை நல்வாழ்க்கையாக அமையும் நான் கொடுக்க போகும் தீர்ப்பு நிரந்தரமானது ஒரு விநாடியில் உன் தலை எழுத்தையே மாற்றும் சக்தி எனக்கிருக்கின்றது என்னை நம்பு தங்கமே உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன் இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் ஏன் மகிழ்ச்சியோடு இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் வாகியனா, என்றும் துணையாக இருப்பேன் என்றென்ற நினைவில் உன் சாயப்பா